திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. தனை ஒப்பாரை இல்லாத்தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவிபாய கையுங்குப்பி கடிமலர புனையப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தேன். அதற்கு நம்ம குறிப்பு கூட எழுதலையா?
இனிமேதாங்க ஐயா இப்பதாங்க ஐயா
உரையும் எழுதலை. எழுதுங்க. அன்பில்லாதவருக்கு நினைப்பதற்கு அரியவன், பஞ்சபூத வடிவமானவன், பஞ்சபூதங்களின் வடிவமானவன், ஒப்பற்றவன், ஒப்பற்றவன். அடுத்து சாதனம் சொல்றார். உடல் பூரித்து வார்த்தைகள் தழுதழுத்த, வார்த்தைகள் தழுதழுத்து, வார்த்தைகள் தழுதழுத்து பேசுதல், தடுமாறுறது, குளறி குளறி பேசுறது.
தழு தழு
தழுதழுத்துங்கிறது ஒரு வார்த்தை தமிழில். டீ போட்டாங்களா? கொண்டு நம்ம பாட முடிய போகுது.
தேம்பி தேம்பி
தழுதழுத்து கண்களில் கண்ணீர் பாய கையால் கூப்பி உளியால் செதுக்கப்படாத மாணிக்கம் போன்ற இறைவனை மணமிக்க மலர்களால் அழகு செய்வது கிடப்பது என்று, மணமிக்க மலர்களால் அழகு செய்து கிடப்பது என்றுன்னு கேட்கிறார். குறிப்புரை: பஞ்சபூதங்கள் வரிசையாக சொல்லப்பட்டிருக்காது, செய்யுள்களில் இப்படி தான் வரும். எதை முதல்ல போட்டால் எதுகே வருமோ அதை போடுவாங்க. அன்பினால் குரல் தழுதழுக்கும், நா தடுமாறும், அதனால் தழுத்த கண்டம்னாரு. தழுத்த கண்டம். கனைய என்ற சொல்லுக்கு ஒலிக்கன்னு அர்த்தம். அதுல இருந்து தான் குதிரை கனைக்குது. இப்படி கனைக்குதுங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். கனையன்னா ஒலிக்க என்று பொருள். பதிஞ்சிட்டு கிளம்பலாம். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம், மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. தலைப்பு என்னது? புணர்ச்சி பத்து, அப்படிதானே? புணர்ச்சி பத்து.
புணர்ச்சி பத்தில் எத்தனாவது மந்திரம்?
7 வரைக்கும் பார்த்து 8 பார்க்கணும்.
8வது மந்திரம். 7வது மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லலையா?
ஆமாங்க ஐயா, விளக்கம் பார்க்கணும்.
எழுதுங்க. அன்பர் அல்லாதவருக்கு இறைவன் நினைவதற்கு அரியவனாக இருக்கிறான். ஒன்று.
தாத்தா வச்சாரு வச்சாரு.
போயிட்டு அந்த அக்கா கூட போயிட்டு.
10 7.
அந்த அன்பரானவருக்கு நினைப்பதற்கு அரியவன், அன்பர் அல்லாதவருக்கு நினைவதற்கு அரியவன். சரியையில் அன்பு தோன்றி கிரியையில் அது வளர்ந்து, அதுக்கு தனி பாட்டே இருக்குது பண்டார சாஸ்திரத்தில். யோகத்தில் மேலும் வளர்ந்து ஞானத்திலும் ஒடுமை பெறும். பொதுவாக அன்புனா எல்லாரும் ஞானத்தில் வர்றதுன்னு நினைக்கிறாங்க. பண்டார சாஸ்திரத்தில் அப்படி இல்லை, எப்போவே வளர ஆரம்பிக்குது.
சரி.
சரியையில் கொஞ்சம் தோன்றி அப்படி வரும்.
ஐயா, திருவருட்பாலேயே ஒரு பாட்டு இருக்குது. அன்பெனும் விதை
பிடியில் அகப்படும் மாதிரி.
இல்லைங்க, அன்பெனும் விதை விதைத்து அந்த
திருவருட்பால.
திருவருட்பால் ஒரு பாட்டு இருக்கு.
எனவே அந்த அன்புடையவரே நினைக்க முடியும் அப்படின்னு சொல்றார் இந்த மந்திரத்தில். என்ன சொல்றாருன்னா, யோகத்துக்கும் என்ன வேணும்? அன்பு வேணும். எங்கு ஈட்டிய அன்பு?
சரியை
சரி.
அங்கே ஈட்டிய அன்பு வேணும்னு அர்த்தம். நேரடியாக யோகத்துக்கு போகக்கூடாதுன்னு வச்சுடுங்களேன். நேரடியாக யோகத்துக்கு போகக்கூடாது. இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறான். நான் அன்னைக்கு போன வகுப்பில் சொன்னேன்ல, விளக்கேற்ற வச்சு ஜோதி தெரியுதாம்பா, தெரியலைன்னா அப்புறம் திரும்ப ஒரு 1500 ரூபா கட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பஞ்சபூதமானவன்கிறத சொல்கிறார். இது தேவாரத்தில் சுந்தரர் பாருங்க, எதை மட்டும் சொல்கிறாரு? ஒளியை மட்டும் சொல்கிறார். அட்டமூர்த்தத்தில் எதை மட்டும் சொல்கிறாரு? ஒளியை மட்டும். அதுதான் அதில் நுட்பம். அதில் இவர் பஞ்சபூதங்களை சொல்கிறார். இது என்னதுன்னா இறைவனுடைய தடத்த நிலை. இறைவனுடைய தடத்த நிலையை சொல்லுகிறார். தடத்த நிலைக்கு என்ன டெபினிஷன்?
கலந்து இருக்கும்.
தடத்த நிலையில் இறைவன் என்ன செய்கிறாரு? ஐந்தொழில் செய்கிறாரு. சொரூப நிலையில் என்ன செய்கிறாரு?
இது செய்யுது.
சிவமா
புரியலையா? எவ்வளோ பெரிய முக்கியமான கேள்வி. ஒன்றும் செய்கிறதில்ல ஒன்றும் செய்கிறதில்ல சொல்கிறீங்க சொரூபத்தில்.
ஆமாம், அப்படித்தானே இருக்குது.
அப்போ வந்து அந்த இடத்துல கவனமாக பொருள் சொல்லணும். அந்த இடத்துல இறைவன் வந்து ஆன்மா முத்தியில் இருக்கும்போது இறைவன் சொரூபத்தில் இருக்கிறாரா, அப்பவும் தடத்தெல்லாம் இருக்கிறாரா? இதுதான் கேள்வி, பயங்கரமான கேள்வி. நான் என் கையிலிருந்து என் கையிலே சித்தாந்த புக்கு நிறையா இருந்து புரட்டினா ஒன்றுலேயும் விடை கிடையாது, எதுலேயுமே விடை இல்லை.
அது ரொம்ப யோசிக்கணும். பஞ்சபூதங்களாக இருப்பான்ங்கிறதுக்கு என்ன பொருள்?
தடத்த நிலை.
தடத்த நிலை, கலந்திருத்தல், இரண்டை கலந்திருத்தல்.
சொரூப நிலையில
சொரூப நிலையில் இறைவன் வந்து இப்போ நம்ம சூரியனையும் சூரியனிலிருந்து ஒளியோடு பார்த்தோம்னா தடத்த நிலைங்கிறோம். சூரியனை மட்டும் பார்க்குறது சொரூப நிலை மாதிங்கிறோம். சடத்த நிலையில் இப்போ நமக்கு வந்து திருவருட்பயனில் முன்னுரையில் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க? பதி முது நிலையில் இறைவன் ஐந்தொழில் செய்வது தடத்த நிலைன்னு சொல்கிறோம். அதனால தான் பதின்னு சொல்கிறோம். அவர் கேள்வி கரெக்டு தானே? அவர் ஆன்மா முத்திக்கு போனவர் இறைவன் பேரின்பத்தை கொடுக்குறாருல, அது டியூட்டி தானே?
அது தொழில்.
அப்போ அது எதில் சேருது?
சொரூப நிலை
அப்போ சொருதுக்கான டெஃபினிஷன் என்ன சொல்லு அப்படிங்கிறார்.
பேரின்பத்தை கொடுக்கும், பேரின்பத்தை கொடுப்பது.
அவன் கொடுக்குற வேலையை செய்கிறார்ல. இத்தை விளைவித்தல் மலம் அது முத்திதனில் மூன்று முதலும் மொழியை கீழ் சுத்த அனுபவத்தை துய்த்தலனும் எத்தவே இன்பம் கொடுத்தல் இறைங்கிறீங்கல்ல, கொடுத்தல் தானே சொல்கிறீங்க. அப்போ ஒன் ஆஃப் the டியூட்டியில் தானே வருது அது.
ஆமாங்க.
அப்போ சொரூபத்தில் டியூட்டி உண்டா இல்லையா அதை சொல்லு அப்படிங்கிறார்.
டியூட்டி உண்டு.
இல்லை அதைத்தான் அது டியூட்டி உண்டு இல்லைங்கிறதுல விஷயம். அந்த தடத்து சொரூபத்துக்கான டெஃபினிஷனை வந்து கண்டுபிடிக்கணும். அது வேற எங்கேயும் இருக்குது, புரியுதா? அந்த டெஃபினிஷனை கண்டுபிடிக்கணும். என்கிட்ட இருந்து எல்லா புக்லையும் தேடினேன், எதுலேயும் இல்லை. அப்போ இது அடுத்தது தனக்கு ஒப்பில்லாதவன். தனக்கு ஒப்பில்லாதவன், தனக்கு ஒப்பில்லாதவன்கிறத இறைவனுடைய சொரூபமாக கூட சொல்லலாம், தவறு கிடையாது.
நம்ம உண்மை நிலை உண்மை நிலைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், உண்மை நிலை சொரூப நிலை எல்லாம் ஓகே.
தடத்தை பொதுநிலைன்னு சொல்கிறோம். தடத்தை பொதுநிலைன்னு சொல்கிறோம்.
ஆமாம், உண்மை நிலையில் அவருக்கு டியூட்டி என்ன, தடத்தத்தில் டியூட்டி என்ன, அதை சொல்லுன்னு கேட்குறாரு.
சொரூபம் உண்மை நிலை சொல்கிறோம். அது நல்ல கேள்வி.
மறுக்கவே முடியல, அவர் அப்படி கேட்குறாரு. சந்தனம் பிள்ளை தான், தூத்துக்குடி சந்தனம் பிள்ளை தான். ஆமாம், என்னை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு. அது அடுத்தது பாருங்க, யாரும் ஒப்பில்லாதவன் உன்னை நினைந்து என் குரல்கள் தழுதழுக்கின்றன. என் குரல்கள் தழுதழுக்கின்றன. இந்த தழுதழுத்தல் என்பது அந்த மெய்ப்பாடுகள்னு சொல்லுவாங்க. மெய்ப்பாடுகள் புற இலக்கணங்களில் கூட சேரும். இது மெய்ப்பாடுகளில் சேரும். அக இலக்கணம் 10, புற இலக்கணம் 10ம்பாங்க. பத்துடையீர் ஈசன் பல அடியீர், அந்த 10ல் சேர்ப்பாங்க.
ஈசன்
இது 10 கொலாம்,
இந்த குரல் இதாகிறது,
அதுதான் அந்த 1 கொலாமில் 10 கொலாம்னு வருது இல்லை,
உடல் சிலித்தல்.
அதெல்லாம் இந்த மெய்ப்பாடுகளில் சேரும். இந்த மெய்ப்பாடு எப்போ வரும்னா ஞான நிலையில தான் வரும், அன்பு மிகுந்த நிலையில தான் வரும், எல்லா நிலையிலும் வராது.
மாணிக்கவாசகர் திருச்சதகத்தில் பாடுறார்ல, மெய்தான் அரும்பி, அது இந்த மெய்ப்பாடு தான்.
வெதிர் வெதிர்த்து
உன் விரையார் கலர்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி, வெதும்பிங்கிறது அகம், கண்ணீர் ததும்பிங்கிறது புறம்.
புறம்
அகத்தில் ஒரு 10 நடக்கும், வெளியே ஒரு 10 நடக்கும், 20 தன்மைகள் உண்டு ஒரு சிவபக்தனுக்கு. அதெல்லாம் எந்த நிலையில தான் பெரும்பாலும் நடக்கும்? அன்பு நிலை, ஞான நிலை, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான். அன்பு மிகுந்தாதான் இது நடக்கும். அதை மாணிக்கவாசகர் இங்கு பதிவு செய்கிறார். தழுதழுத்து என்று சொல்லுகிறார். தழுதழுத்துங்கிறது நம்ம சில விஷயங்களை சொல்ல வர நினைப்போம், ஆனால் என்ன வராது, வார்த்தைகள் வராது. அந்த குரல் தடுமாறுறது, தொண்டையில் கம்முறது, உதடுகள் துடிக்கிறது, அதையெல்லாம் அதுக்கு சரியான இடம் நம்ம ஜோக்காக சொல்லிட்டு இருக்கிறோம். சரியான இடம் ஒரு பெண் வந்து தன் தந்தை தாயை பிரிந்து புகுந்த வீட்டுக்கு போகிற இடம் தான் சரியான இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அப்பாவுக்கும் பேச்சு வராது, மகளுக்கும் பேச்சு வராது, அம்மாவுக்கும் பேச்சு வராது. அந்த இடம் பொதுவாக அந்த இடத்த தான் கரெக்டான இடம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சென்சிட்டிவான இடம்.
சாமிக்கு வந்துங்கய்யா பூஜை நடக்குது, நிறைய மலர்கள் போடுறாங்க.
ஆ ஆமாம். ம்
அப்ப வந்து ஒரு அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு தன்னோட கஷ்டங்களை சொல்லி அழுகிறா.
ம் ஆ சொல்லு. ஆமாம். ஆ ம் கீழே விழுது.
அழுகும் போதுங்கய்யா அந்த பூ வந்து அப்படியே படக்குன்னு விழுகுது.
ஆ அதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை.
கீழே விழுகும்போது அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சந்தோஷத்துல அப்படியே அப்படியே கையெல்லாம் கூப்பிட்டு, அப்பா நீ எனக்கு வழிகாட்டிட்டு சாமி அப்படின்னு அந்த தழுதழுத்துறா.
ம் <laughs> ஆ அதுதான் அந்த மெய்ப்பாடுகள்னு சொல்கிறது.
கண்ணுல தண்ணி அதோட
கண்ணீர் அருவி பாய, தழுதழுத்தல் நடக்கும்போது கண்ணில் அருவி போல கண்ணீர் கொட்டும். கண்களில் கண்ணீர் வரணும்னா அன்பு இல்லாமல் வராது. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள்,
ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
வேறு எது பிறகு தேடக்கூடாது. நான் எல்லாம் ரெக்கார்டோட தான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ரெக்கார்டு பிடிச்சிருவேன். அன்பிற்கு உண்டோ அடைக்குந்தோள் ஆர்வ நீர் புன்கண்ணீர் பூசல் தரும். இல்லா முகைப்பாலும் கண்ணீரும் எந்திளைவால் நல்லாய் உளவாமால். சிவஞான போத 8ஆம் நூற்பாவில் ஒரு வெண்பா இருக்குது. அந்த வெண்பா என்ன சொல்லுதுன்னா, அதாவது இது குழந்தை மேல் அன்பு வந்தோடனே தாயிடத்தில் அமுது தோன்றுகிறது. குழந்தை மேல் அன்பு வந்தோடனே இதுவரைக்கும் வெளிப்படாத கண்ணீர் வெளிப்படுகிறது. ரெண்டுமே எதன் அடையாளம்? அன்பின் அடையாளம். அன்பு உருவம் கொடுக்குது. அன்பின் அடையாளம் மட்டுமில்லை, அங்கே மெய்கண்டார் சொன்ன பொருள் வேற. அன்புக்கு உருவம் வந்துடுது, கண்ணீர் உருவமாகிறது, அமுது உருவமாகிறது அப்படிங்கிறார். அது மாதிரி குருவா வர்றார் இறைவன்.
குரல் அழுகிற குரல் கேட்டாலே அமுது சுரக்கும்.
ஆமாம், சுரக்காத அடைக்கும் தான்.
அன்பிற்கும் உண்டோ
அதே தான் அந்த பொருள் எடுக்கணும். நீங்கள் கண்ணீர் வந்து சும்மா புறத்தே இருந்து மாணிக்கவாசன் நமக்கு எங்கேருந்து வேணாலும் வரும். இப்போ நம்ம சாதாரண யாராவது ஒருத்தர் இறந்துடுறாங்க, போய் அழுறாங்க, அடுத்த நிமிஷம் வீட்டுக்காரர் வந்து உடனே கண்ணீரை துடைச்சிட்டு அப்படின்ட்டு வந்துடுறோம். இது அந்த கண்ணீர் கிடையாது, அது ஒன்லி ஆக்ஷன் கண்ணீர்.
இது எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் நடக்குதுங்க.
அது ஒரு சடங்கு. ம் ஆமாம், இல்லை, ஆமாம் ஆமாம், ஆமாம் ஆமாம், நடக்கிறது அந்த உணர்வுக்காக வரக்கூடியது.
ரெண்டு உடல்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் ஒரு அந்த சைகை மூலியமாக, அந்த சத்தம் மூலியமாகவே நடக்குது.
புரியுதா? நம்ம ஆடுறது ஒரு சடங்கு. அது எல்லாரும் ஆடும்போது நம்மளும் என்ன செய்யணும், ஆடணும். அதுக்காக உள்ள சடங்கு. இந்த கண்ணீர் வந்து மனசுக்குள்ளே என்ன தோன்றி வருவது? அன்பு தோன்றி வருவது.
அன்பு
கையினால் அஞ்சலி செய்துங்கிற அடுத்து கையெடுத்து கும்பிடுறது. கரங்குவிவார்.
உள்மகிழும் கோன்கடல்
உள்மகிழும் கோன்கடல்
உள் மகிழும்னா மகிழ்ச்சி அங்கிருந்து வரும், அன்பிலிருந்து வரும்.
அன்பு இருந்தா
ஞானத்திலிருந்து தான் மகிழ்ச்சி வரும், அன்பிலிருந்து தான் வரும்.
ஞானம் ஞானம்
அன்பு ஞானம் எல்லாம் ஒன்று தான். அன்பு ஞானம் மகிழ்ச்சி எல்லாம் ஒன்று தான். இன்பமே
என்னுடைய அன்பே
என்னுடைய அன்பே
அங்கே போனீங்கன்னா வந்துடும். அன்பினில் விளைந்த
ஆரமுதே.
ஆரமுதே.
அப்போ அதனால தான் கையெடுத்து கும்பிடுறதும் அதனுடைய அடையாளம் தான். இது எல்லாமே நமக்குள்ளதல்ல, நம்ம கையெடுத்து கும்பிடுறது வேற.
ஜீவன் முக்தர்கள், ஜீவன் முக்தனுடைய
ஆமாம், ஜீவன் முக்தர் நிலையில் அவர் பாடிட்டு இருக்கிறார். சுயம்பு ஒளியால் செதுக்கப்படாத மாணிக்கம் போன்றவன் நீ, உனக்கு நான் மலர்களால் அர்ச்சனை செய்வது என்றுன்னு கேட்கிறார். கடிமலரால், மணமிக்க மலரால் நான் உனக்கு என்னைக்கு அர்ச்சனை செய்ய போகிறேன்னு கேட்கிறார். அதாவது அவருக்கு அவங்க வந்து இதை மாணிக்கவாசகர் சொல்வதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, தான் அந்த மார்க்கத்தை விரும்புகிறார். இன்னொன்று, அந்த மார்க்கத்தை செய்ய தூண்டுகிறார். அவங்க அந்த மார்க்கத்தை தூண்டிக்கொண்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம விட்டுருவோம். இப்போ வந்து மாணிக்க வாசகரை கேட்குறார்ல, எதற்காக வந்து இறைவன் திருமணம் செய்தார்? அப்போ இறைவன் திருமணம் செய்யலைன்னா யாரும் திருமணம் செய்ய மாட்டாங்க. எல்லாரும் யோகி ஆகிறேன்னு போய் உட்கார்ந்து அறமும் இல்லாமல் யோகமும் இல்லாமல் வெண்பால் யோக இதி அதே தான் நடந்துருங்கிறார் மாணிக்க வாசகர்.
விடுவர்கான் சாலையோ
அதே தான் நடந்துரும். நான் இதே மாதிரி யோகியாக உட்காந்துருக்கேன்னு எல்லாரும் உட்காந்துட்டான்னா எது நடக்காது? சரியைங்கிற மார்க்கமே போயிருமே. அது செய்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போகிறோம், அதை செய்து காட்ட ஆள் இல்லாமல் போயிடும். இப்போ வந்து நீங்கள் மார்க்கத்தில் நின்று தான் நீங்கள் சைவம் பண்ணணும்னு சொல்கிறோம்ல, அதில் நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கோம். நீங்களும் எல்லாரும் அதை வலியுறுத்தணும். சும்மா காலையிலே எந்திரிச்ச உடனே நம்மை நாமே தயார் பண்ணிவிட்டு தாலுகா ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி எதுக்கு வரக்கூடாது? சைவ வேலைக்கு வரக்கூடாது. டிரைவிங் வேலைக்கு போகிற மாதிரி, நம்ம வந்து தாலுகா ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி, எல்ஐசிக்கு போகிற மாதிரி எதுக்கு வரக்கூடாது? சைவ வேலைகள் என்ன முடிச்சுட்டு தான் வரணும்.
சாதனங்கள்
சரியை கிரியையில் நின்றுட்டு தான் சைவ வேலைகளுக்கு வரணும். அது அல்லாமல் அதை நம்ம செய்கிறது எல்லாமே ஒரு நற்செயலில் முடியுமே தவிர என்ன வேலையாகாது, சைவ பணி ஆகாது. அதில் தெளிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். திறமைகள்லாம் அதுக்கு பிறகு. முதல்ல என்ன இருக்கணும்? சாதனம் இருக்கணும். சாதனம் இல்லாமல் தன்னை அவங்களையும் அவங்க மாற்றிக்கிட மாட்டாங்க, யாரையும் அவங்களால என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. தமிழ்நாடு முழுவதும் இதான் நிலவரம். இப்படி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் புறப்பட்டுட்டான், நிறைய பேர் யூடியூப்பில் புறப்பட்டுட்டான், நிறைய பேர் ஒன்றும் தெரியாதவங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க. என்ன கிடையாது, தீக்கையும் கிடையாது, சரியையும் கிடையாது, கிரியும் கிடையாது, சாதனம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு எதுக்கு வந்துட வேண்டியது? சைவ வேலைக்கு வந்துட வேண்டியது.
பொழுதுபோக்கு மாதிரி,
அப்படி வரக்கூடாது, அப்படி சைவத்தில் வரக்கூடாது.
இல்லை, பொழுதுபோக்கு வேலையாக செய்கிறாங்க, அவ்வளோ.
அதுக்காக இந்த மாதிரி படிக்கிற பசங்க ரொம்பவும் போராட வேண்டியதும் இல்லை. ஒரு நாள் பூஜை பண்ணலன்னா அவனுக்கெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக பள்ளிக்கூடமாக சைவமான்னு பார்த்தா அவன் வயசுக்கு இதுதான் முக்கியம்.
பள்ளிக்கூடம்.
பள்ளிதான்.
அவன் வந்து உள்ளே விழலையே, நம்ம தானே விழ சொல்கிறோம்.
ஆமாங்க.
உள்ளே வந்து விழுந்துட்டு கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு 500 1000 பேருக்கு வழிகாட்டியாக நான் வாரேன்னு வரும்போது நீங்கள் அதில் சாதனத்தில் இல்லாமல் வந்து என்ன பிரயோஜனம்? என்ன சொல்கிறீங்க? அது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ஒரு கலை வளர்க்கிற இடம் கிடையாது. பேச்சுக்கலையையோ இசைக்கலையையோ வளர்க்கிற இடம் கிடையாது.
கச்சிப்பு.
இது சம இறைவனை காட்டுற இடம். என்ன இடம்? இறைவனை நம்ம காட்டுவோன்னு அவங்க நம்புகிறாங்க. நீங்கள் சைவத்தில் எந்த பார்ட்டை எடுத்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் மாணிக்கவாசன் இடத்துல இவர் சொல்கிறார் பாருங்க, எந்த நிலையில் இருந்துட்டு பூஜை பண்ணணுங்கிறாரு.
யோக நிலை.
நான் சொன்னால் எல்லாரும் முறைச்சி பார்க்குறீங்க. ஒரு அரை கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்துன்னா வாத்தியார் மூஞ்சில் எரிஞ்சிருக்கலாம்னு யோசிக்கிறீங்க. அவர் சொல்கிறாரு, மாணிக்கவாசகர் யோகத்திலே இருந்தார், ஜீவன் முக்தனாக இருந்துக்கிட்டு நான் என்ன பண்ணணுங்கிறாரு.
யோகம் பண்ணு.
அவர் சொல்ல வந்த விஷயம் வேற. நீ வந்து இப்போ நம்ம வந்து என்னதான் படித்தாலும் எவ்வளோ பெரிய கணிதத்தில் பெரிய மேதையாக இருந்தாலும் வாய்ப்பாடு சொல்லும்பாங்க கணித ஆசிரியர்கள். அவன் தான் சிறந்த கணித ஆசிரியர். நீ முதல்ல வாய்ப்பாடை சொல்லு, 16ஆம் வாய்ப்பாடு சொல்லு, 13ஆம் வாய்ப்பாடு சொல்லு அப்படிம்பா. தமிழில் எவ்வளோ பெரிய மேதையாக இருந்தாலும் நீ இலக்கணம் சொல்லு அப்படிம்பாங்க. எங்கள் இதில் வந்து அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து இவன் நல்ல தமிழ் வாத்தியாருங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா செய்யுள் நடத்துகிற வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. தனியாக இலக்கணம் நடத்தினாலும் போர் அடிச்சிருவாங்க. உரைநடை நடத்துறதுக்கு டேலண்ட் வேண்டியதில்லை, கதை சொல்கிறதுக்கு டேலண்ட் இல்லை. செய்யுள் எடுத்தான்னா பெரிய டேலண்ட் ஆளுன்னு எடுப்பாங்க. தமிழ் யார் வேணாலும் படிக்கலாம். தமிழ் படிக்கிறதே இன்றைக்கி ஒரு பெருமையாக போச்சு. தமிழ் யார் வேணாலும் படிக்கலாம். தமிழை கற்பிக்கிறது பிறகு தான் அவனுக்கு தகுதி வரும். நான் 25 வருஷம் கற்பிச்சுட்டு தான் எதுக்கே வந்தேன், சைவ பணிக்கு வேலைக்கு வர்றேன். நான் வந்து தேவார பேராசிரியர் வேலைக்கு வரும்போது எத்தனை வருஷம் முடிஞ்சிட்டு?
25 வருஷம் தமிழாசிரியர் பணி.
தமிழாசிரியர் வேலையேற்று 25 வருஷம் முடிஞ்சிட்டு. அதே மாதிரி சைவ பணி தொடங்கி எத்தனை வருஷம் முடிஞ்சிட்டு? 25 வருஷம் முடிஞ்சிட்டு. நான் இது இந்த வேலைக்கு உள்ள திருமுறை பேராசிரியராக உள்ள வரும்போது தமிழ் படிப்பதே சைவத்துக்கு ஒரு தகுதியாகி விடாது. தமிழை கற்பித்த பிறகுதான் என்ன வரும்? டாக்டருக்கு கற்றல் தகுதியாயிருமா?
முடியாது.
எது தகுதியாகுது?
பிராக்டிஸ்.
ப்ராக்டிஸ் பண்ணின பிறகு தான் அவன் வந்து அரசு வேலைக்கு என்ன செய்ய முடியும்? டாக்டரை ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க.
செந்தமிழும் நாப்பழக்கம்.
ஆமாம், அதுக்கு நிறைய வரையறைகள் இருக்குது. அதில் ஒரு வரையறை தான் மாணிக்க வாசகர் வச்சார். நான் இப்படி ஞான நிலைக்கு போயிட்டேன்னு நீனும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உனக்காக நானும் பூஜை பண்ணுறேன்னு அவர் சொல்கிறார். அவர் பூஜை பண்ணணும்னு இறைவன் எதிர்பார்க்க மாட்டார். இப்போ நீங்கள் கிருஷ்ணருடைய அந்த மகாபாரதத்தில் கிருஷ்ணர் இடத்துல சொல்லுவார், அதாவது எனக்கு ஞானம் வந்துட்டுல நான் எதுக்கு கடமை செய்யணும்னு கேட்பார் அர்ஜுனன். எனக்கு தான் ஞானம் வந்துட்டா நான் எதுக்கு கடமை செய்யணும்? ஞானம் வராதவனுக்கு தானே கடமை. அப்படி இல்லை அர்ஜுனா, நாம் கடமை செய்யவில்லை என்றால் பிறரும் கடமை செய்யாமல் இருந்து விடுவார்கள். அதற்காகவாவது நாம் எதை செய்யணும்? அதற்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுகிறேன். உனக்கு ஞானத்தை கொடுத்த நானே உனக்கு தேரோட்டுறேன் அப்படிம்பார்.
உனக்கு ஞானத்தை கொடுத்த நானே உனக்கு என்ன ஓட்டிகிட்டு இருக்கேன், ஏன் தெரியுமா?
தேரோட்டம்.
நானும் ஒரு கடமையை செய்யணுங்கிறதுக்காக. மறந்துடாத, ஏன்னா நானும் ஒரு கடமையை செய்யணுங்கிறதுக்காக தான் உனக்கே தேர் ஓட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதில் தான் இந்த சாதனங்கள் எல்லாம் இருக்கு.
நம்ம கடத்தூர் கோயிலும் மகாவிஷ்ணு தான் இங்கே தூணாக இருந்து அர்ஜுனனுக்கு சிவபூஜை செய்யறதுக்கு நிற்கிறாரு.
ஆமாம், செய்கிறதுக்கு நிற்கிறார், தூணா நிற்கிறார். அதனால் எப்படி அழகாக கொண்டு வச்சார் பார்த்துங்க. நான் புனைய பெறுவது என்று கொல்லோ, நான் என்னைக்கு பூஜை பண்ண போறேன்னு யார் ஏங்குறார்? மாணிக்கவாசகர் ஏங்குறார். அதைத்தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கிறேன். சமய தீக்கை வாங்கி அனுஷ்டானத்தில் இருங்க, விசேட தீக்கை வாங்கி பூஜை பண்ணுங்க. நான் புதுசாக சொல்லலை. இதை செய்யாமல் சைவ பணிக்கு வராதிங்க. வந்து உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, அதை பயன்படுத்துபவர்களுக்கும் பயன் கிடையாது. பயன் கிடையாதுன்னு என்ன அர்த்தம்? முழு பயன் கிடையாது, முழு பயன் கிடையாது. முதல்ல சாதனத்தில் நில்லுங்க, அதுக்கு மற்றது பிறகு பார்க்கலாம். ஆமாம், அதே இதில் மாணிக்கவாசகர் வைத்தார். அடுத்த மந்திரத்தின் பொருள் எழுதிட்டு கிளம்பிடலாம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதிட்டு கிளம்பிடலாம். மனம் குழைந்து இடைவிடாது உருகி நின்றும் இருந்தும் அல்லது நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் எழுந்தாலும், நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் எழுந்தாலும் சிரித்தாலும் அழுதாலும் இடைவிடாது வணங்கி இறைவனை வாழ்த்தி ஆனந்த கூத்தாடி.
இல்லை, நின்றும் இருந்தும் கிடந்தும்.
அது அந்த வரியை தான் சொல்றாரு. இதிலிருந்து தான் அவர் எடுத்திருக்காரு. செவ்வானம் போன்ற அவனுடைய மேனியை பார்த்து மயிர் சிலிர்த்து ஒளிபடாத மாணிக்கம் போன்ற இறைவனை அடைந்து அத்வித கலப்பை அறிந்து நிற்பது எந்த நாளோ என்று கேட்கிறார். புக்கு நிற்றல் என்ற சொல்லுக்கு வியாபகத்தில் அடங்குதல் என்று பொருள்.
இந்த நின்றாலும் இருந்தாலுங்கிறதுக்கு என்ன பொருள் எடுக்கணும்னு சொல்கிறாருன்னா, எந்த செயலை செய்தாலும் இறைவனை வாழ்த்தணும்னு அர்த்தம். அதனுடைய விளக்கத்தை நம்ம வர்ற வகுப்பில் பார்ப்போம், நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ண மலர்களால் சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளுமாறது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளை நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையார் அரோகரா, சிவாய நம.
இந்த வரி பெரிய புராணத்துலேயும் ஒரு இடத்துல வருது.
இது இதே மாதிரி வரி. ஆமாம் ஆமாம்
அபிராமி அந்தாதியிலையும் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது.
ஆமாம். அதாவது எந்த செயலில் இருந்தாலும் இறைவனை வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எதில் இருந்தாலும் சரி, சமையல் பண்ணாலும் இறைவனை வாழ்த்தலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுருங்க. புத்தகம் வந்துன்னா உங்களுக்கு வந்து கொடுத்து விட்ருவோம். புத்தகம் வந்து சேர்ந்துடும். வாகனம் அப்போ ரிட்டர்னுக்கு சேர்த்து ரெடி பண்ணிடுவோமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை
சரி, ஓகே.
பிரச்சனை இருந்தா
ஆமாம் ஆமாம். சிவாப்பா வண்டிக்கு பேசுவீங்களா?
ஆ சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு சலுகை விலையில் பேசுங்க.
ஆ சரிங்க.
ஏய் பாப்பா பேக்.
ஆ, வண்டி.